Tuesday, the Gospel of the day. Heaven rejoices for the repentance of sinners. Matthew chapter 18, verse 14. Asking forgiveness every time we realize that we have built an obstacle, a barrier between us and Him. It is a sincere act of humility and truth when we show ourselves to Him as we are, bringing to Him our fragility, our mistakes, our sins. It is an act of confidence in His love as Father. It is an expression of our desire to do better and to start all over again. Confessing is an act of humility which is pleasing God, as Jesus said in today's Gospel. He rejoices moreover.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. விழுந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. கலங்குகிறேன், மனம் குழம்புகிறேன், மன அமைதி தாருமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. புரியவில்லை, பாதை தெரியவில்லை, பாதை காட்டும் இயேசுவே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவிங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்கள் இனங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவிங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக. ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மக்கள் இனங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. இதோ அவர் நம்மை மீட்க வரவிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித Matthew எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். It is not the will of my Father who is in heaven that one of these little ones should perish. இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, the last, the lost, the least. Last என்றால் கடைசியானது, லாஸ்ட் காணாமல் போனது, லீஸ்ட் மிகச்சிறியது. இவைகள்தான் இயேசுவின் கவனத்துக்கு உரியவைகள். யார் கடைநிலையில் இருக்கிறார்களோ, யார் காணாமல் போனார்களோ, யார் மிகச் சிறியோரோ, இவர்களை இயேசு அபரிதமாக அன்பு செய்கிறார். இயேசுவினுடைய தனிப்பட்ட அன்பின் தன்மை இது. God's love is a patient love, a seeking love, a rejoicing love, a restoring love, an everlasting love. இறைவனின் அன்பு பொறுமை கொண்டது, தேடும், மகிழ்ச்சியூட்டும், புதுப்பிக்கும், முடிவில்லாதது. எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். நான் இருக்கின்ற இடத்தில் என்னை தேடி வந்த தெய்வம். கிறிஸ்துமஸ் விழாவே அதுதான். இறைவன் நம்மை தேடி வந்து நம்மிடையே பாவ மாசு மிகுந்த இருள் சூழ்ந்த அவலங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நம்மோடு வாழ பிறக்கின்றார். My stray boy needs my love even more than the other one. எவ்வாறு காணாமல் போன ஆட்டின் மீது அதிகமாக வாஞ்சை கொண்டு 99 ஆடுகளையும் விட்டு அந்த ஒரு ஆட்டிற்காக நல்லாயன் சென்றாரோ, அதுபோன்று யாரெல்லாம் தடம் புரண்டு இருக்கிறவர்களை ஆண்டவர் நாடி தேடி வருகிறார். வேறொருவனை விட வழி தவறிய எனது பையனுக்கு தேவை எனது அன்பு.
ஆயரின் செங்கோல், த ஷெப்பர்ட்ஸ் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய ஆயனின் கோல் முனையிலே வளைந்திருக்கும். சாதாரணமாக ஆடு மாடு மேய்க்கிறவன் கையில் இருக்கக்கூடிய கோல் வளைந்திருப்பது எதற்காக என்றால், ஏதாவது ஒரு ஆடு மந்தையை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அதனுடைய காலில் அந்த கோலை மாட்டி அதை தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து மந்தையில் சேர்ப்பது. தவறி போகாதே, விலகி போகாதே, மந்தையை விட்டு விலகாதே என்று சொல்லி சேர்ப்பதற்காகத்தான் அந்த கோல், அடிப்பதற்காக அல்ல. துஷ்ட மிருகங்களை அடித்து தன் ஆடுகளை காப்பதற்காக. ஆகவே உன் கோலும் கழியும் என்னை பாதுகாக்கும் என்று என்னாயன் ஆண்டவர் பாடல் சங்கீதம் 23 பாடுவோம். அதே போன்று ஆயருடைய செங்கோல் யாரெல்லாம் தடம் புரண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அந்த தடத்திலே சேர்க்க வேண்டும். அடிக்கடி நாம் செய்தித்தாளில் படிப்போம், ரயில் தடம் புரண்டது அப்படின்னா என்ன? அந்த ரயில்வே தண்டவாளத்தில் ஓடணும், அப்பொழுதுதான் அதுவும் ஓட முடியும். அதன் பின்னால் இணைக்கப்பட்டிருக்கிற பெட்டிகளும் தொடர்ந்து வரும். அதே போன்று ஆயனின் மந்தையிலே நாம் எல்லோரும் ஆடுகள். ஏதாவது ஒரு ஆடு தடம் புரண்டு சென்றால் அதுக்கு பின்னாடி மோப்பம் முடிச்சுக்கிட்டே இன்னும் சில ஆடுகளும் போகும். அதுதான் இயல்பு. எனவே தடம் புரண்டவைகளை மறுபடியும் தடத்திலே சேர்த்து ஒரே மந்தையும் ஒரே ஆயனுமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் முதல் வெள்ளிக்கிழமை செபத்திலே இயேசுவின் திரு இதயத்தை பார்த்து ஜெபிப்போம். எங்கும் ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாக, அதில் தலை சிறந்ததாக இருப்பது இந்த கத்தோலிக்க திருச்சபை. கத்தோலிக்க திருச்சபைதான் ராயப்பரை தலைமையாக கொண்டு பாரம்பரியமாக தொடர்ந்து வந்தது. இப்போது 266வது போப்பாண்டவராக பிரான்சிஸ் அவர்கள். இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வாரிசுகள். யாருக்கு இயேசு கிறிஸ்து சாவிகளை கொடுத்து இந்த திருச்சபையை இந்த பாறையின் மேல் கட்டுவேன், நரகத்தின் வாயில்கள் அதனை மேற்கொள்ளார் எதை கட்டுகிறாயோ அது கட்டப்படும், எதை அவிழ்க்கிறாயோ அது அவிழ்க்கப்படும் என்று சொன்ன வார்த்தைகள் திருச்சபைக்கு பொருந்தும். திருச்சபை ஒரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு ஓடையை போன்றது. Men may come and men may go, but I go on forever. இதோ நம்முடைய கோவில் 325 ஆண்டுகளை கடந்து கொண்டிருக்கிறது. இந்த 325 ஆண்டுகளில் எத்தனை பங்கு தந்தையர்கள், எத்தனை பங்கு மக்கள், இவர்களெல்லாம் இந்த ஆலயத்திலே இருந்து கடந்து சென்றவர்கள். ஆனால் ஆலயம் தொடர்ந்து இருக்கும், ஆலயம் தொடர்ந்து துலங்கும். இதோ இப்பொழுது பல மாற்றங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். கட்டடங்கள் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, பக்தர்களின் நலனுக்காக, விசுவாசிகளின் நலனுக்காக. இப்பொழுது இருக்கின்ற விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, எப்பொழுதும் எல்லோருக்கும் பொதுவாக ஒரு ஆயனின் கடமை அந்த மந்தையை செம்மையாக வழிநடத்துவது. அதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். இறைவனுடைய அருள், ஆசீர், கருணை, கடாட்சம் இருக்க வேண்டும். தீமைகள், தீவினைகள், பசாசின் தந்திர வலைகள் அதை மேற்கொள்ளாமல், அமுக்கிவிடாமல், உங்களுக்கு மட்டுமல்ல, உலகளாவிலே தொலைக்காட்சியின் வழியாக செல்லும் பொழுது ஒரு சிலரை ஆழமாக தொடுகிறது. அதே போன்று நேற்று சுற்றுப்பிரகாரம் செல்லும் பொழுதே மரியே வாழ்க என்று கீழே எழுதியிருந்தார்கள். என்னம்மா நீங்களே எழுதிட்டு நீங்களே அதை மிதிக்க போறீங்களா? ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து காட்டுறதை அப்படி செய்கிறீங்களோ அப்படின்னு கொஞ்சம் தமாஷா சொன்னேன். அதை டிவியிலே பார்த்த ஒருவர் பிரான்சிலிருந்து எழுதுகிறார், மரியே வாழ்க என்று அழகாக எழுதப்பட்டது. அந்த எழுதப்பட்ட வார்த்தைகளின் மீதே தேரை தூக்கி கொண்டு மிதித்து கொண்டு செல்கிறார்களே, எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் பார்த்தீர்களா? சிறு காரியங்கள் எவ்வளவு தூரம் சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை உணர்வோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, nothing escapes your watchful gaze and care. May I always walk in the light of your truth and never stray from your loving presence. ஆண்டவராகிய இயேசுவே, உம் பராமரிக்கும் அன்பு பார்வையினின்று மறைந்து போவது ஒன்றுமில்லை. உம் பிரசன்னத்திலிருந்து பிறழாமல் உம் உண்மையின் ஒளியில் நாளும் நடப்பேனாக.
உம் குரலை கேட்டு வழி நடக்கின்ற ஆடுகளாக இருக்கச் செய்திருளும். நாங்கள் வழி தவறும் பொழுது, தடம் புரளும் பொழுது எம்மை மறுபடியும் மந்தையில் சேர்த்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்து
அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். அப்பா பிதாவே, அனைத்தையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.